அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் இன்று ஆடி கிருத்திகை, குறைகள் அனைத்தும் நீங்க முருகனை இப்படி வழிபடுங்கள். திதிகளில் சஷ்டி, நட்சத்திரங்களில் கிருத்திகை, கிழமையில் செவ்வாய் ஆகியன முருகப்பெருமானை வழிபட்டு அவருடைய பரிபூரண அருளை பெறுவதற்கு ஏற்ற நாட்களாகும். குழந்தை இல்லாதவர்கள் சஷ்டி திதியிலும், திருமண வரம் வேண்டுவோர் கிருத்திகை நட்சத்திரத்திலும், செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் செவ்வாய்க்கிழமையிலும் முருகனை விரதமிருந்து வழிபட்டால் விரைவில் கைமேல் பலன் கிடைக்கும். இந்த கிருத்திகை நட்சத்திரம் ஆடி மாதத்துடன் சேர்ந்து வரும்போது இன்னும் அதிக சிறப்பு பெறுகிறது. ஆடி மாதம் அம்மனுக்கு மட்டுமல்ல, அனைத்து தெய்வங்களையும் வழிபட மிகவும் ஏற்ற மாதம். அப்படி ஆடி மாதத்தில் வரும் சிறப்பான நாட்களில் ஒன்றாகவும் முருகப்பெருமானை வழிபடுவதற்கு ஏற்ற நாளாகவும் இருப்பது ஆடி கிருத்திகை நாள். வருடத்தில் மூன்று கிருத்திகை தினங்கள் அதீத முக்கியத்துவம் பெறுகின்றன. அதாவது உத்தராயண துவக்கமான தை மாதம் வரும் தை கிருத்திகை, கார்த்திகை மாதம் வரும் பெரிய கிருத்திகை மற்றும் தட்சிணாயன துவக்கமான ஆடி மாதத்தில் வரும் ஆடி கிருத்திகை. இந்த மூன்றும் முருகனுக்கு உகந்த நாட்கள். முருகப்பெருமான் செவ்வாய் கிரகத்திற்குரிய தெய்வம் என்பதால் ஆடி மாதத்தில் வரும் கிருத்திகை நட்சத்திரத்தில் செவ்வாய் தோஷம் உள்ளிட்ட அனைத்து தோஷங்களும் நீங்கும். அதோடு வீடு, மனை, சொத்துக்கள் தொடர்பான பிரச்சனைகளும் நீங்கும். ஆடி மாதம் தட்சிணாயன காலத்தின் துவக்க மாதம் என்பதால் முருக பக்தர்கள் பலரும் ஆடி மாத கிருத்திகையில் துவங்கி தை மாத கிருத்திகை வரையிலான ஆறு மாதங்கள் வரை கிருத்திகை விரதத்தை கடைபிடிப்பார்கள். ஆடி கிருத்திகை வழிபாட்டு முறையை பற்றி பார்க்கலாம். ஆடி கிருத்திகை அன்று முருகனின் அறுபடை வீடுகளில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், பூஜைகள் நடைபெறும். ஆடி கிருத்திகை அன்று விரதமிருக்கும் பக்தர்கள் புண்ணிய தீர்த்தங்களில் நீராடி முருகனை வழிபட்டால் நற்பலனை பெறலாம். கந்த சஷ்டி கவசத்துடன் கந்தகுரு கவசம் திருப்புகழ் படிப்பது மிகப்பெரிய புண்ணியத்தை தரும். பகல் முழுவதும் உப்பில்லாமல் உணவு எடுத்துக்கொண்டு மாலையில் அருகில் உள்ள முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்றும் விரதத்தை நிறைவு செய்யலாம். கிருத்திகை விரதத்தன்று கந்த சஷ்டி பாராயணம் செய்து மறுநாள் ரோஹிணி நட்சத்திரத்தன்று பக்தர்களுக்கு அன்னதானம் செய்துவிட்டு பிறகு விரதத்தை நிறைவு செய்வது சிறப்பானது. முருகனை வழிபடுவதால் கிடைக்கக்கூடிய பலன்கள் ஏராளங்க. திருமண தடை அகலும், செவ்வாய் தோஷம் விலகும், சகல செல்வங்களையும் தரும், குழந்தை பேறு கிடைக்கும், மனை வாங்கும் யோகம் உண்டாகும். சொந்தங்களே, இப்படிப்பட்ட இந்த ஆடி கிருத்திகையில் முருகப்பெருமானை வழிபட தவறிடாதீங்க. இந்த நேரத்துல ஒரு கந்தகுரு கவசத்தை பத்தியும் நாம பார்த்துடலாம். அந்த கந்தகுரு கவசத்தினுடைய பாடல் வரிகளை இப்போது நாம் பார்த்திடலாம். கலியுக தெய்வமே, கந்தனுக்கு மூத்தோனே, மூஷிக வாகனனே, மூல பொருளோனே, ஸ்கந்தகுரு கவசத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாய். சித்தி விநாயக ஐயமருள் போற்றுகிறேன், சிற்பர கணபதே நற்கதியும் தந்தருள்வாய். கணபதி தாளினையை கருத்தினில் வைத்திட்டேன், அச்சம் தீர்த்தன்னை ரட்சித்திடுவீரே. ஸ்கந்தா சரணம் ஸ்கந்தா சரணம், சரவணபவ குகா சரணம் சரணம், குருகுகா சரணம் குருபரா சரணம், சரணமடைந்திட்டேன் கந்தா சரணம். தனைதான் அறிந்து நான் தன்மயமாகிடவே ஸ்கந்தகிரி குருநாதா தந்திடுவீர் ஞானமுமே. தத்தகிரி குருநாதா வந்திடுவீர் வந்திடுவீர், அவதூத சத்குருவாய் ஆண்டவனே வந்திடுவீர். அன்புருவாய் வந்தென்னை ஆட்கொண்ட குருபரனே, அருள் பொருள் இன்பம் வீடுமே தந்தருள்வாய். தந்திடுவாய் வரமதனை ஸ்கந்த குருநாதா. சண்முகா சரணம் சரணம் ஸ்கந்த குரு ஸ்கந்த குரு. காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா. போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா. போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி, போற்றி போற்றி முருகா போற்றி. ஆறுமுகா போற்றி அருட்பதம் அருள்வாய் போற்றி. தகப்பன் சாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய் போற்றி. சுவாமி மலைதனில் சொன்னதனை சொல்லிடுவாய். சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை. அகக்கண் திறக்க அருள்வாய் உபதேசம். திக்கெல்லாம் வென்று திருச்செந்தில் அமர்ந்தோனே ஆறுமுக சுவாமி உன்னை அருட்ஜோதியாய் காண அகத்துள்ளே குமராணி அன்பு மயமாய் வருவாய். அமரத்தன்மையினை அனுக்கிரகத்திடுவாயே. வேலுடை குமரா நீ வித்தையும் தந்தருள்வாய். வேல் கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே. தேவரை காத்த திருச்செந்தில் ஆண்டவனே திருமுருகன் பூண்டியிலே திவ்ய ஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டி பரிபூர்ணமாக்கிடுவாய். திருமலை முருகா நீ திடைஞான மருள் புரிவாய். செல்வமுத்து குமரா மும்மலம் அகற்றிடுவாய். அடிமுறி அறியாவன அண்ணா மலையோனே அருணாசல குமரா அருணகிரி கருளியவா. திருப்பரங்கிரி குகனே தீர்த்திடுவாய் வினை முழுதும். திருத்தணி வேல்முருகா தீரனாய் ஆக்கிடுவாய். எட்டுக்குடி குமரா ஏவல் பிள்ளி சூனியத்தை பகைவர் சூதுவாதுகளை வேல் கொண்டு விரட்டிடுவாய். எல்லா பயன்களும் எனக்கு கிடைத்திடவே எங்கும் நிறைந்த கந்தா என்கண் முருகா நீ என்னுள் அறிவாய் நீ உள்ளொளியாய் வந்தருள்வாய். திருப்போரூர் மாமருகா திருவடியே சரணமையா. அறிவொளியாய் வந்த நீ அகக்கண்ணை திறந்திடுவாய். திருச்செந்தூர் சண்முகனே ஜெகத்குருவிற்கருளியவா. ஜெகத்குரோ சிவகுமரா சித்தமலம் அகற்றிடுவாய். செங்கோட்டு வேலவனே சிவானுபூதிதாரும். சிக்கல் சிங்காரா ஜீவனை சிவனாக்கிடுவாய். குன்றக்குடி குமரா குருகுகனாய் வந்திடப்பா. குமரகிரி பெருமானே மனத்தையும் மாய்த்திடுவீர். பச்சைமலை முருகா இச்சையை களைந்திடப்பா. பவளமலையாண்டவனே பாவங்களை போக்கிடப்பா. விராலிமலை சண்முகனே விரைவில் நீ வந்திடப்பா. வயலூர் குமாரகுரோ ஞானவரமன கருள்வீரே. வெண்ணெய் மலை முருகா மெய் வீட்டை தந்திடுவீர். கதிர்காம வேலவனே மனமாயை அகற்றிடுவாய். காந்தமலை குமரா கருத்துள் வந்திடுவீர். காந்தமலை குமரா கருத்துள் வந்திடுவீர். மயிலத்து முருகா நீ மனத்தகத்துள் வந்திடுவீர். கஞ்சமலை சித்தகுரோ கண்ணொளியாய் வந்திடுவீர். குமரமலை குருநாதா கவலையெல்லாம் போக்கிடுவீர். வள்ளிமலை வேல்முருகா வேல் கொண்டு வந்திடுவீர். வடபழனி ஆண்டவனே வல்வினைகள் போக்கிடுவீர். ஏழுமலை ஆண்டவனை எத்திக்கும் காத்திடுவீர். ஏழ்மை அகற்றி கந்தா எமபயம் போக்கிடுவீர். அசையாத நெஞ்சத்தில் அறிவாக நீ அருள்வாய். அறுபடை குமரா மயிலேறி வந்திடுவாய். பணிவதே பணியென்று பணித்தனை நீ எனக்கு பணிந்தேன் கந்தா உன் பாதம் பணிந்துவப்பேன். அருட்பெருஞ்சோதியே அன்பனக்கருள்வாயே. படர்ந்த அன்பினை நீ பரபிரம்மம் என்றனையே. உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான். உள்ளுயிராயிருப்பதும் அன்பென்றாய். அன்பே குமரன் அன்பே ஸ்கந்தன் அன்பே ஓமெனும் அருள் மந்திரம் என்றாய். அன்பை உளத்திலே அசையாது அமர்த்திடுமோர் சக்தியை தந்து தடுத்தாட்கொண்டிடவும் வருவாய் அன்பனாய் வந்தருள் ஸ்கந்தகுரோ. யாவர்க்கும் இனியன்னி யாவர்க்கும் எளியன்னி யாவர்க்கும் வலியன்னி யாவர்க்கும் ஆனோய் நீ. உனக்கொரு கோயிலை என் அகத்துள்ளே புனைவேனே. சிவசக்தி குமரா சரணம் சரணமையா. அபாயம் தவிர்த்தெடுத்தாட்கொண்டருள்வாய். நெல்வையில் நீர் நெருப்பு மண் காற்று வானதிலும் பகைமையை அகற்றி அபயம் அளித்திடுவீர். உணர்விலே ஒன்று என்னை நிர்மலமாக்கிடுவாய். யான் எனதற்ற மெஞ்ஞானம் அதருள்வாய் நீ. சதுர்மறை போற்றும் சண்முகநாதா, ஆகமம் ஏத்தும் அம்பிகை புதல்வா, ஏழையை காக்க நீ வேலேந்தி வந்திடுவாய். தாயாய் தந்தையாய் முருகா தக்கணம் நீ வருவாய். சக்தியும் சிவனுமாய் சடுதியில் நீ வருவாய். பரம்பொருளான பாலனே ஸ்கந்தகுரோ ஆதி மூலமே அருவாய் உருவாய் நீ. அடியனை காத்திட அருள்வாய் வந்தருள்வாய். உள்ளொளியாய் முருகா உடனே நீ வா வா வா. தேவாதி தேவா சிவகுரோ வா வா வா. வேலாயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா. காண்பன யாவுமாய் கண்கண்ட தெய்வமாய் வேதச் சுடரோய் மெய்கண்ட தெய்வமே, மித்தையாம் இவ்வுலகை மித்தை என்றறிந்திடச் செய். அபயம் அபயம் கந்தா அபயம் என்று அலறுகிறேன். அமைதியை வேண்டி அருமுருகாவாவென்றேன். உன் துணை வேண்டினேன் உமையவள் குமரா கேள். அச்சம் அகற்றிடுவாய் அமைதியை தந்திடுவாய். வேண்டியதுன்னருளே அருள்வதும் கடனேயாம். உன்னருளாலே உன் தாள் வணங்கிட்டேன். காண்பன யாவுமாய் கண்கண்ட தெய்வமாய் வேத சுடரோய் மெய்கண்ட தெய்வமே, மித்தையாம் இவ்வுலகை மித்தை என்றென்றறிந்திடச் செய். அபயம் அபயம் கந்தா அபயம் என்று அலறுகிறேன். அமைதியை வேண்டி அருமுருகாவாவென்றேன். உன் துணை வேண்டினேன் உமையவள் குமரா கேள். அச்சம் அகற்றிடுவாய் அமைதியை தந்திடு அருள்வதுடன் கடனேயாம். வேண்டியதுன்னருளே அருள்வதுன் கடனேயாம். உன்னருளாலே உன் தாள் வணங்கிட்டேன். அட்டமா சித்திகளை அடியனுக்கு அருளிடப்பா. அஜபை வழியிலே அசையாமல் இருத்திவிடு. சித்தர்கள் போற்றிடும் ஞான சித்தியும் தந்துவிடு. சிவானந்த தேனில் திளைத்திடவே செய்துவிடு. அருள் ஒளி காட்சியை அகத்துள்ளே காட்டிவிடு. அறிவை அறிந்திடும் அவ்வருளையும் நீ தந்துவிடு. அனுக்கிரகத்திடுவாய் ஆதி குருநாதா கேள். ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த குருநாதா, தத்துவம் மறந்து தன்னையும் நான் மறந்து, நல்லதும் கெட்டதும் நான் என்பதும் மறந்து, பாவ புண்ணியத்தோடு பரலோகம் மறந்திடச் செய். அருள்வெளி விட்டிவனை அகலாதிருத்திடுவாய். அடிமையை காத்திடுவாய் யாருமுக கந்தகுரோ. சித்தியிலே பெரிய ஞான சித்தி நீ அருள சீக்கிரமே வருவாய். சிவானந்தம் தருவாய். சிவனை போல் என்னை செய்திடுவதும் கடனே. சிவசத்குருநாதா சிவசத்குருநாதா ஸ்கந்த குருநாதா கதறுகிறேன் கேட்டிடுவாய். தாளினை பிடித்தேன் தந்திடுவரம் எனக்கு. திருவருட்சக்தியை தந்தாற் கொண்டிடுவாய். சத்ரு பகைவர்களை சண்முகா ஒழித்திட்டு கிழக்கு திசையிலிருந்து கிருபாகரா காப்பாற்றும். தென்கிழக்கு திசையிலிருந்து தீனபந்தோ காப்பாற்றும். தென் திசையிலும் என்னை திருவருளால் காப்பாற்றும். தென்மேற்கிலும் என்னை திரள்வேலால் காப்பாற்றும். மேற்கு திக்கில் என்னை முருகா ரட்சிப்பாய். வடமேற்கிலும் என்னை மயிலோனே ரட்சிப்பாய். வடக்கில் என்னை காப்பாற்ற வந்திடுவீர் சத்குருவாய். வடகிழக்கில் எனக்காக மயில் மீது வருவீரே. பத்துதிக்கு தோறுமனை பறந்து வந்து ரட்சிப்பாய். என் சிகையையும் சிரசினையும் சிவகுரோ ரட்சிப்பாய். நெற்றியும் புருவமும் நினதருள் காக்கட்டும். புருவங்களுக்கிடையே புருஷோத்தமன் காக்கட்டும். கண்கள் இரண்டையும் கந்தவேல் காக்கட்டும். நாசிகள் இரண்டையும் நல்லவேல் காக்கட்டும். செவிகள் இரண்டையும் சேவர் கொடி காக்கட்டும். கன்னங்கள் இரண்டையும் காங்கேயன் காக்கட்டும். உதட்டினையும் தான் உமாசுதன் காக்கட்டும். நாக்கை நம் முருகன் நயமுடன் காக்கட்டும். பற்களை கந்தன் பலம் கொண்டு காக்கட்டும். கழுத்தை ஸ்கந்தன் கைகளால் காக்கட்டும். தோள்கள் இரண்டையும் தூய வேல் காக்கட்டும். கைகள் விரல்களை எல்லாம் உமைபாலா ரட்சிப்பாய்.
உரோமத்துவாரம் கார்த்திகேயன் காக்கட்டும். மார்பையும் வயிற்றையும் வள்ளிமணாளன் காக்கட்டும்.
தோள் ரத்தம் வள்ளியும் மாம்சம் என்புமே தசை மாம்சம் என்பு மேதசையும் ஆறுமுகா காத்திடுவீர். அமரர் தலைவா காத்திடுவீர். என் அகங்காரமும் அகற்றி அறிவொளியாயிருந்தும் முருகாவனை காக்க வேல் கொண்டு வந்திடுவீர். பாபத்தை பொசுக்கி பாரெல்லாம் சிறப்புறவே. ஓம் ஷம் சரவணபவ ஸ்ரீம் கிரீம் க்ளீம் என்றும் க்ளம் ஷம் நமவென்று சேர்த்திடடா நாள்தோறும். ஓம் இருந்து நம வரை ஒன்றாக சேர்த்திடடா. ஒன்றாக கூட்டியுமே உள்ளத்திலே இருத்தி ஒரு மனத்தோடு நீ உருவையும் ஏத்திடடா. முருகனின் மூலம் இது முழு மனத்தோடு ஏத்திட்டால் மும்மலம் அகன்று விடும். முக்தி உந்தன் கையில் உண்டாம். முக்தியை வேண்டியுமே எத்திக்கும் செல்ல வேண்டாம். முருகன் இருப்பிடமே முக்தி தலமாகும் அப்பா. ஹிருதயத்தில் முருகனை இருத்தி விடு இக்கணமே. இக்கணமே மூல மந்திரம் ஏத்திவிடு ஏத்திவிடு. மூலமதை ஏத்துவோர்க்கு காலமயமில்லையடா. காலனை நீ ஜெயிக்க கந்தனை பற்றிடடா. சொன்னபடி செய்தால் சுப்பிரமணிய குருநாதன் தன்னொளி பெருஞ்சுடராய் உன்னுள்ளே தான் இருப்பான். ஜெகமாயை ஜெயித்திடவே செப்பினேன் மூலமுமே. மூலத்தை நீ ஜபித்தே முத்தனுமாகிடடா. அக்ஷர லட்சம் இதை அன்புடன் ஜபித்து விடில் எண்ணியதெல்லாம் கிட்டும். யமபயம் அகன்றோடும். மூவுலகும் பூஜிக்கும் முருகன் அருள் முன்னிற்கும். பூவுலகில் இணையற்ற பூஜ்யனுமாவாய் நீ கோடித்தரம் ஜபித்து கோடி காண வேண்டும் அப்பா. கோடி காண சொன்னதை நீ நாடிடுவாய் மனமே. ஜன்மம் கடைத்தேர ஜபித்திடுவாய் கோடியுமே. வேதாந்த ரகசியமும் வெளியாகும் உன்னுள்ளே. வேத சூக்ஷ்மத்தை விரைவாக பற்றிடலாம். சுப்பிரமணிய குரு ஜோதியாயில் தோன்றிடுவான். அருட்பெருஞ்சோதியான ஆறுமுக சுவாமியுமே அந்தர்முகமிருந்து ஆட்கொள்வான் சத்தியமாய். சித்தியையும் முக்தியையும் ஸ்கந்தகுரு தந்திடுவான். நின்னையே நான் வேண்டி நித்தமும் ஏத்துகிறேன். மெய்யறிவாக கந்தா வந்திடுவாய் இவளுனே நீ வந்திடுவாய் மறுவிடுவாய் பகுத்தறிவாகவே நீ. பகுத்தறிவோடிவனை பார்த்திடச் செய்திடப்பா. பகுத்தறிவான கந்தன் பரங்குன்றில் இருக்கின்றாள். பழனியும் பழனியில் நீயும் பழம் ஜோதியானாய் நீ, பிரம்மனுக்கருளியவா பிரணவ பொருளோனே, பிறவாவரம் அருளை பிரம்மமயமாக்கிடுவாய். திருச்செந்தூரில் நீ சக்திவேல் தாங்கிவிட்டாய், பழமுதிர்ச்சோலையில் பரஞ்சோதி மயமானாய். சுவாமி மலையிலே சிவசுவாமி கருளிய நீ குன்றுகள் தோறும் குருவாய் அமர்ந்திட்டாய். ஸ்கந்தகிரியை நீ சொந்தமாக்கி கொண்டனையே, ஸ்கந்த குருநாதா ஸ்கந்தாசிரமா ஜோதியே, பிறப்பையும் இறப்பையும் பெயர்த்து காத்திடுவாய். பிறவாமை என்கின்ற பெருவரம் நீ தந்திடுவாய். தத்துவ குப்பையை மறந்திடச் செய்திடுவாய். எந்த நினைப்பையும் எரித்து நீ காத்திடுவாய். கந்தா சரணம் கந்தா சரணம் சரணம் அடைந்திட்டேன் சடுதியில் வாருமே. சரவணபவனே சரவணபவனே உன்னருளாலே நான் உயிரோடு இருக்கின்றேன். உயிருக்குயிரான கந்தா உன்னில் என்னை கரைத்திடப்பா, என்னில் உன்னை காண எனக்கு வர மருள்வாய். சீக்கிரம் வந்து சிவசக்தியும் தந்தருள்வாய். இடகளை பிங்களை ஏதும் அறிந்திலேன் நான், இந்திரியம் அடக்கியிருந்து மறிகிலேன் நான், மனதை அடக்க வழி ஒன்றும் அறிந்திலேன் நான். ஸ்கந்தா உன் திருவடியை பற்றினேன் சிக்கனவே, சிக்கன பற்றினேன் செப்பிடுவீர் உபதேசம். காம கசடுகள் யாவையும் களைந்திடுவாய். சித்த சுத்தியும் ஜபமும் தந்திடுவாய். நினைப்பெல்லாம் நின்னையே நினைத்திடச் செய்திடுவாய். திருமுருகா உன்னை தினமுற நினைத்திடவே திருவருள் தந்திடுவாய். திருவருள் தான் பொங்கிடவே திருவருள் ஒன்றிலே நிலைபெறச் செய்திடுவாய். நிலைபெறச் செய்திடுவாய் நித்யானந்தமதில் நித்யானந்தமே நின்னுருவாகையினால் அத்வைதானந்தத்தில் இமைப்பொழுது ஆழ்த்திடுவாய். ஞான பண்டிதா நான் மறைவித்தகா கேள், ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த குருநாதா கேள். மெய்ப்பொருள் காட்டி மேன்மை அடைந்திடச் செய். வினைகள் யாவையுமே வேல் கொண்டு விரட்டிடுவாய். தாரித்ரியங்களை உன் தடி கொண்டு விரட்டிடுவாய். துக்கங்கள் அனைத்தையும் தொலைதூரம் போக்கிடுவாய். பாப உடலை பரிசுத்தம் ஆக்கிடுவாய். இன்ப துன்பத்தை இருவழியால் விரட்டிடுவாய். ஆசை பேய்களை அறவே நசுக்கிடுவாய். அகந்தை பிசாசை அழித்து ஒழித்திடடா. மெய்யருளாம் உன்னருளில் முருகா இருத்திடுவாய். கண்கண்ட தெய்வமே கலியுக வரதனே, ஆறுமுகமான குரு அறிந்திட்டேன் உன் மகிமை. இக்கணமே வருவாய் என் கந்த குருவே நீ, என்னை காத்திடவே எனக்கு நீ அருளிடவே. அரைகணத்தில் நீயும் ஆடி வருவாயப்பா. வந்தன்னை தடுத்து வழிய ஆட்கொள் வரதர் குரு. அன்பு தெய்வமே ஆறுமுகமானவனே சுப்பிரமணியனே சோகம் அகற்றிடுவாய். ஞானஸ்கந்தரே ஞானம் அருள்வாய் நீ. ஞானதண்ட பாணியை என்னை ஞான பண்டிதன் ஆக்கிடுவாய். அகந்தையெல்லாம் அளித்த அன்பினை ஊட்டிடுவாய். அன்பு மயமாக்கி ஆட்கொள்ளுமையப்பா. அன்பை என் உள்ளத்தில் அசைவின்றி நிறுத்திவிடு. அன்பையே கண்ணாக ஆக்கி காத்திடுவாய். உள்ளும் புறமும் உன்னருளாம் அன்பையே உறுதியாக நானும் பற்றிட உவந்திடுவாய். எல்லை இல்லாத அன்பை இறைவெளி என்றாய் நீ. அங்கிங்கனாதபடி எங்கும் அன்பென்றாய். அன்பே சிவமும் அன்பே சக்தியும் அன்பே கரியும் அன்பே பிரம்மனும் அன்பே தேவரும் அன்பே மனிதரும் அன்பே நீயும் அன்பே நானும் அன்பே சத்தியம் அன்பே நித்தியம் அன்பே சாந்தம் அன்பே ஆனந்தம்.
அன்பே பிரம்மமும் அன்பே அனைத்தும் என்றாய், அன்பில்லாத இடம் அங்கும் இங்கும் இல்லை என்றாய். எங்கும் நிறைந்த அன்பே என் குருநாதன் அப்பா, அன்பில் உறையும் அருட்குருநாதரேதான். ஸ்கந்தாஸ்மரத்தில் ஸ்கந்த குருவானான் கான், மூவரும் தேவரும் முனிவரும் போற்றிடவே ஸ்கந்தாசிரமம் தன்னில் ஸ்கந்த ஜோதியுமாய் ஆத்ம ஜோதியுமாய் அமர்ந்திட்ட ஸ்கந்த குரு, இருளை அகற்றவே எழுந்திட்ட எங்கள் குரு, எல்லை இல்லாத உன் இறைவெளியை காட்டிடுவாய் காட்டிடுவாய், முக்தியை தந்திடுவாய் மூவரும் போற்றிடவே. நம்பினேன் உன்னையே நம்பினேன் ஸ்கந்தகுரு, உன்னை அன்றி உலகில் ஒன்றுமில்லை என்றுணர்ந்தேன். நன்கறிந்து கொண்டேன் நானும் உனதருளால், விட்டிட மாட்டேன் கந்தா வீடதருள் வீரே. நடுநெற்றி தானத்து நான் உன்னை தியானிப்பேன், பிரம்ம மந்திரத்தை போதித்து வந்திடுவாய், சுழுமுனை மார்க்கமாய் ஜோதியை காட்டிடுவாய். சிவயோகியாக என்னை செய்திடும் குருநாதா, ஆசையறுத்து அருணடியை காட்டிவிடும், மெய்யடியராக்கி மெய் வீட்டில் இருத்திவிடும். கொங்கு நாட்டிலே கோயில் கொண்ட ஸ்கந்தகுரு, கொல்லிமலை மேலே குமர குருவானவனே. கஞ்சமலை சித்தர் போற்றும் ஸ்கந்தகிரி குருநாதா, கருவூரார் போற்றும் காங்கேயா ஸ்கந்தகுரு, மருதமலை சித்தர் மகிழ்ந்து பணி பரமகுரு, சென்னிமலை குமரா சித்தர் கருள்வோனே. சிவவாக்கிய சித்தருளை சிவன்மலையில் போற்றுவரே, பழனியில் போகருமே பாரோர் வாழ் பிரதிஷ்டித்தான். புலிப்பாணி சித்தர்களால் புடை சூழ்ந்த குமரகுரு, கொங்கில் மலர்ந்திட்ட ஸ்கந்த குருநாதா, கள்ளம் கபடமற்ற வெள்ளை உள்ளம் அருள் வீரே, கற்றவர்களோடு என்னை களிப்புறச் செய்திடுமே. உலகெங்கும் நிறைந்திருந்தும் கந்தகுரு உள்ள இடம் ஸ்கந்தகிரி என்பதை தான் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன். நால்வர் அருணகிரி நவமிரண்டு சித்தர்களும் பக்தர்களும் போற்றும் பழனிமலை முருகா கேள், கொங்கு தேசத்திலே குன்றுதோறும் குடிகொண்டோய், சீலம் நிறைந்த சேலம் மாநகரத்தில் கன்னிமார் ஓடையின் மேல் ஸ்கந்தகிரி அதனில் ஸ்கந்தாஸ்தமரத்தினிலே ஞான ஸ்கந்த சத்குருவாய் அமர்ந்திருக்கும் ஜோதியே ஆதி மூலமான குரு, அயற்சியை நீக்கிடுவாய், என் தளர்ச்சியை அகற்றிடுவாய். சுகவனேசன் மகனே சுப்பிரமணிய ஜோதியே, பேரின்ப மகிழ்ச்சியையும் பெருகிடச் செய்திடப்பா. பரமானந்த மதில் என்னை மறக்க பாலிப்பாய். மால்மருகா வள்ளி மணவாளா ஸ்கந்த குரு, சிவகுமரா உன் கோயில் ஸ்கந்தகிரி என்றுணர்ந்தேன். ஜோதி பிழம்பான சுந்தரனே பழனியப்பா, சிவஞான பழமான ஸ்கந்த குருநாதா, பழம் நீ என்றதினால் பழனி மலையில் இருந்தாயோ, திருவாவினன்குடியில் திருமுருகனானாயோ. குமரா முருகா குருகுகா வேலவனே, அகத்தியர்க்கு தந்து ஆட்கொண்டாய் தமிழகத்தை. கலியுக வரதன் என்று கலசமுனி உனை புகழ்ந்தான், அவ்வைக்கு அருள் செய்த ஆறுமுக ஸ்கந்த குரு, ஒழுக்கமோடு கருணையையும் தவத்தையும் தந்தருள்வாய். போகருக்கு அருள் செய்த புவன சுந்தரனே, தண்டபாணி தெய்வமே தடுத்தாடு கொண்டிடப்பா. ஆண்டி கோலத்தில் அணைத்திடுவாய் தண்டுடனே, தெய்வங்கள் போற்றிடும் தண்டாயுத ஜோதியே, ஸ்கந்தகிரி மேலே ஸ்கந்தகிரி ஜோதியானவனே, கடைக்கண்ணால் பார்த்திடப்பா கருணையுள்ள ஸ்கந்தகுரு, கந்தன் என்ற பேர் சொன்னால் கடிதாக நோய் தீரும். புவனேஸ்வரி மைந்தா போற்றினேன் திருவடியை, திருவடியை நம்பினேன் திருவடி சாட்சியாக புவனமாத மைந்தனே புண்ணிய மூர்த்தியே கேள். நின்னாமம் ஏத்துவதை நான் செய்யும் தவமாகும். நாத்தொழும் பேரவை ஏத்திடுவேன் நின் நாமம். முருகா முருகாவென்றே மூச்செல்லாம் விட்டிடுவேன். உள்ளும் புறமும் ஒரு முருகனையே காண்பேன். அங்கிங்கனாதபடி எங்குமே முருகனப்பா. முருகனிலாவிட்டால் மூவுலகம் ஏதப்பா. கன்னிமார் ஓடையில் நீராடி நீர் பூசி கந்த குரு கவசம் மோதி கந்தகிரி ஏறிவிட்டால் முந்தை வினையெல்லாம் கந்தன் அகற்றிடுவான். நிந்தைகள் நீங்கிவிடும், நிஷ்டையும் கைகூடும். கன்னிமார் ஓடை நீரை கைகளிலே நீ எடுத்து கந்தன் என்ற மந்திரத்தை கண்மூடி உருவேற்றி உச்சியிலும் தெளித்து உட்கொண்டு விட்டால் உன் சித்தமலம் அகன்று சித்த சுத்தியும் கொடுக்கும். கன்னிமா தேவிகளை கன்னிமாரோடையிலே கண்டு வழிபட்டு கந்தகிரி ஏறிடுவீர். கந்தகிரி ஏறி ஞான ஸ்கந்த குரு கவசம் இதை பாராயணம் செய்துலகில் பாக்கியமெல்லாம் பெற்றிடுவீர். அரோகரா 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 முருகனுக்கு அரோகரா. சொந்தங்களே, ஏழையை காத்திடப்பா ஏத்துகிறேன் உன்னாமம். உனையன்றி வேறொன்றை ஒருபோதும் நம்புகிறேன். கண் கண்ட தெய்வமே கலியுக வரதனே. உங்களுக்கு முருகன் ரொம்பவே பிடிக்கும்னா முருகனுக்கு அரோகரா இல்ல ஓம் சரவணபவ அப்படின்ற மந்திரத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.